நாங்கள் ஏற்கனவே பிஜேபியில் இருந்தோம். பிஜேபியில் மாநில செயலாளராக இருந்தோம். இங்கே இருக்கிறவங்க நாங்கள் எல்லாருமே பிஜேபியில் தான் இருந்தோம். சாமிநாதன் சார் வந்துட்டு பிஜேபி வேணான்னு சொல்லிட்டு அவர் வளர்த்து விட்டாரு. இருந்தாலும் அவர் வந்து ஒன்றரை வருஷமா பிஜேபி என்னன்னு கூட பார்க்கல. அதனால அவர் என்ன பண்ணிட்டாரு, TVK ல இணைஞ்சிடணும். நாங்களாம் போனோம். போயிட்டு அங்கே அங்கேயே பார்த்துட்டு சென்னையில் போய் பார்த்துட்டு Vijay சாரை TVK ல நாங்கள் இணைஞ்சிட்டு வந்தோம். இணைஞ்சிட்டு வந்து ஒரு ஒரு மாதம் ஆக போகுது. இப்போ வந்துட்டு பாண்டிச்சேரியில் வந்துட்டு TVK தான் இதில். ஏன் நாங்கள் வந்துட்டு ஏன் அங்கே வந்து ரிசைன் பண்ணிட்டு இங்கே வந்தோம்னா எங்களுக்கு சரியான ஒரு அந்த அந்த இடத்துல அங்கீகாரம் கிடைக்கல. அதே மாதிரி புதுச்சேரியில் வந்து பெஸ்ட்டு மாநிலமாக வர வைக்கிறதுக்கு, ஸ்மார்ட் சிட்டியாக வர வைக்கிறதுக்கு சொன்னாங்க. இதெல்லாம் சொல்லிட்டு தான் வாக்குறுதி பண்ணு தான் நம்மளை வந்து அவங்க இது பண்ணாங்க. ஆனால் அதுக்கு தகுந்த அந்த வாக்குறுதியெல்லாம் வந்து இங்கே நிறைவேற்றலை. இனி வந்து வருங்காலத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம வந்து TVK வரும், ஆட்சிக்கு வரும். தமிழகத்துலேயும் புதுச்சேரியிலையும் இது TVK தான் வரும். நாங்கள் வந்துட்டு நம்பிக்கை இதுக்காக வந்து உழைப்போம். இவ்வளோ பேர் வந்து வந்திருக்கிறாங்கன்னா இன்னைக்கு ஒரு சின்ன அசம்பாவிதம் கூட இல்லை, வந்துட்டு சூப்பராக வந்திருக்குது. சென்னை இப்போ எவ்வளோ ஊரில் அவரெல்லாம் சொன்னாங்க, கரூரை முன்னிலை வச்சு இங்கே புதுச்சேரியை வந்து எப்படிலாம் பண்ணலான்னு பார்த்தாங்க. சின்ன ஒரு டூரிஸ்ட்டு கூட கிடைக்கணும் எதுவுமே இல்லை. செம்மையாக பேசினாரு. புதுச்சேரிக்கு என்னென்னலாம் தேவைப்படுது, புதுச்சேரி எதை எதெல்லாம் எதிர்பார்க்குதுன்னு நினைச்சாங்களோ அந்த எதிர்பார்ப்பெல்லாம் அவர் வந்து செய்வாருன்னு நாங்கள் நம்புகிறோம். முன்னாடி இருந்த ஆண்ட அரசாங்கம் வந்துட்டு எதையுமே செய்யலை. எல்லாம் மக்கள் வாக்குறுதி கொடுத்தாங்க, நாங்கள் ரேஷன் கடையில் அது போடுவோம், இது போடுவோம், அஞ்சு கிலோ கோதுமை போடுவோம் அப்படிலாம் சொன்னாங்க. எதுவுமே இதுவரையும் நிறைவேற்றலை. இது ஆட்சி முடிய போகுது. புதுச்சேரியில் ரேஷன் கடை ரேஷன் கடையே என்னன்னு தெரியல. இப்போ கூட நாங்கள் வந்து சாமிநாதன் சார் தான் வந்துட்டு ஒரு ரேஷன் கடையில் தீபாவளிக்கு பொருள் போடலைன்னு நாங்கள் வந்து போராட்டம் பண்ண அப்புறம் தான் ஒரு கடைக்கு வந்தது. அது மேல்பட்டு தான் வந்து லாஸ்பேட்டை தொகுதியில் எல்லாரும் பொருள் போட்டாங்க. நாங்கள் எல்லாத்துக்குமே போரா இனிமே போராடி போராடி எங்களுக்கு சலிச்சு போச்சு புதுச்சேரியில். இனிமே போராடாத வாழ்க்கை எங்களுக்கு, போராடாத வந்து அரசியல் வரும்ன்றத TVK மூலியமா நாங்கள் வந்து நம்பிக்கை எதிர்பார்க்குறோம். நாங்கள்.
என் பேர் டாக்டர் குடியரசுமணி. தலைவர் தளபதி ஆணைக்கிணங்க, பொதுச் செயலர் ஆணைக்கிணங்க, டாக்டர் சிவு பிரபு சார் தலைமையில் மருத்துவ குழு எப்பயுமே நாங்கள் பண்ணிட்டு தான் இருப்போம். விக்கிரவாண்டி மாநாடு, மதுரை மாநாடு, அப்புறம் இதுக்கு எந்த ஒரு பெரிய மாநாடாக இருந்தாலும் நாங்கள் டீமாக போய் ஒர்க் பண்ணுவோம். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நிறையா அப்பப்போ கூட்டம் வரப்போ நிறையா கூட்டத்தில் மயக்கம் அந்த மாதிரிலாம் வரும். இங்கே வந்து புதுச்சேரி அரசு வந்து நல்லா ஒத்துழைப்பு கொடுத்துருந்தாங்க. போலீஸும் அந்த மாதிரி தான் நல்ல ஒரு ஒத்துழைப்பு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கேஷுவாலிட்டிஸ்லாம் அதிகமாக எதுவும் வரல. மற்ற மாநிலத்தில் அந்த தமிழ்நாட்டில் வர மாதிரிலாம் எதுவும் கேஷுவாலிட்டிஸ் எதுவும் வரல. ஒன்று ரெண்டு கேஸஸ் சும்மா டீஹைட்ரேஷன் மட்டும்தான், மற்றபடி எதுவும் யாருக்கும் எதுவும் ஆகலை.
தமிழகத்தில் ஏற்பாடுகள் சரியா இல்லாதனால தான் நிறைய பாதிப்பு ஏற்படுது. ஆனால் பாண்டிச்சேரியில் எப்படி இருந்தது?
அதுதான் கட்டுக்கோப்பாகவும் இருந்தது. இதை அமைச்சு கொடுத்த என்ஆர்எஸ்க்கும் அரசாங்கத்துக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அப்புறம்
நீங்கள் எத்தனை மருத்துவர்கள் வந்தீங்க சார்?
ஐம்பது பேர்கிட்ட இருக்கும். ஐம்பது மருத்துவர்கள், பேராமெடிக்ஸ் எல்லாருமே, ஃபிசியோ எல்லாருமே தான் வந்தாங்க. காம்பேக்டாக இருந்துச்சு, எதுவும் பிரச்சனை இல்லாமல் நல்லா இருந்துச்சு. இதை கொடுத்து அமைச்சு கொடுத்த அரசாங்கத்துக்கும்.